தெருக்கூத்து வீடியோ ஒன்னோடய வந்தடிய சப்ஸ்கிரைப் பண்ணுவேன், பக்கத்தாலுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சிவன் விஷ்ணு பிரம்மா இந்த தேவர் மும்மூர்த்தி பேர் ஒன்னாலப்பட்ட சிவபெருமான் தன் மகனா வழங்கப்பட்ட முருகன் அளிக்க இப்பொழுது ஒன்னாலப்பட்ட இந்த தமிழுக்கு முதல் கடவுள், தமிழ்நாட்டுக்கு முதல் கடவுள் இன்னும் எப்படி என்றா ஆறு படை வேல் கொண்ட இந்த சுப்பிரமணிய கடவுள் சபைக்கு தருபா.
கற்றவர் வாழ்விலே உற்ற துணை யாரோ? கல்வி என்ற பொருளே, அது கவிதாயின் அருளே. முருகா, வந்தா இந்த ஜாதியில் இருப்பது யாரோ?
மருமகன்
நீ ஒழுக்கமில்லாதவர் அல்லவரே, அங்கி தாழ்ந்தவரே. கற்றவர் வாழ்விலே உற்ற துணை யாரோ? அடி கல்வியின் அருளே, எங்கள் கலைத்தாயின் பொருளே. அண்ணா,
மகனே!
கற்றவர் வாழ்விலே உற்ற துணை யாரோ? யார் அங்கே?
சாமி,
ஆஹா, வந்தா
சாமி கடவுளே, போருங்க.
நான் வரும் தருவாயில் நான் யார் என்று விழியார் என்றும் தெரிந்தாயா?
தாங்க சொன்னா தெரியுங்க, தெரியும்.
சொன்னால் சொல்லாது விட்டால் சொட்டு கோத்தாலும் வராது.
சொட்டு போட்டால் வராது. ஆமாங்க.
நாட்டுக்கு நாடு மகாநாடு, அருவியில் வெறுவியில் சிறந்த இது என்ன ஊர்?
மகாநாடு அளவு திருமநாடு. அண்ணா, இது என்ன ஊரு?
கொலக்கமேடு.
என்ன குலகமேடு எழுதவில்லை. இன்னும் கந்தசாமிக்காக, முருகனுக்காக இந்த ஊர் பொதுமக்கள் தெருக்கூத்து நாடகத்தை ஒன்றாக அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆமாங்க.
ஸ்ரீ கலைமகள் கவிஷ் நாடக சபா சார்பாக என் முத்தான முதல்கண் வணக்கம். நான் யார் தெரியுமா?
யாருங்க?
சொல்கிறேன் வா. தேவாதி தேவரெல்லாம் இங்கே போற்றி புகழக்கூடிய முருகப்பெருமானி நாடி. பழனியில் வாழ்ந்து வரும் பாலசுப்ரமணியன். யார் அங்கே?
சாமி கடவுளே, நீங்க யாருங்க?
தேவாதி தேவர்களெல்லாம் போற்றி புகழக்கூடிய, மக்கள்கள் எல்லாம் கும்பிட்டு வழிபடக்கூடிய என்னுடைய பெயர் முருகப்பெருமான்.
அட உங்களையே. சாமி.
கந்தன் என்பார், கடல் என்பார், கதிரி வேலன் என்பார், பால சுப்பிரமணியன் என்பார், தண்டாயுத பாணி என்பார்.
என்ன சாமி?
தண்டாயுத பாணி.
ஆமா சாமி, விடிஞ்சா 2000 காலி. அது தெரியும்.
திருச்செந்தூர் வேலன் என்பார்.
முருகனுக்கு முழு சம்பளமா இருக்கட்டும் கடவுளே.
ஆமா, ஆமாப்பா.
நல்லா இருந்தா சரிங்க. சாமி, இல்ல, நானுங்க.
என்ன பண்ணலாம்னு இருக்கிற?
சாமி, முருகன் நீங்க ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தா தான் நான் நல்லா இருப்பேன்.
சிறப்புடன் சோத்துக்கு இருந்தால் சுகமுடன் வாழ்ந்திருப்பாய்.
இல்லைன்னா என்ன சாமி இதை பண்ண சொல்றீங்களா?
ஏய், முருகன் கிட்ட என்னடா பேசுற?
ஏய்.
முருகனை நம்புப்பா, என்னைக்கா இருந்தாலும் முன்னேறுவேன்.
ஆமா சாமி.
கண்டிப்பா. முருகனை நம்பினார் முன்னேறியவர் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க.
கண்டிப்பானுங்க.
ஆதலால் என்னுடைய பெயர் முருகன்.
அப்படின்னாலும் என்ன?
என்னுடைய நாடு என்னுடைய நான் வசித்து வரக்கூடிய நன்னகரம் அறுபடை வீடுகள்.
என்ன?
அறுபடை வீடுகள்.
அட, ஆறு படை வீடு.
ஆமா.
அப்படின்னாலும்
பழனிமலை, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலை, மருதமலை என்று சொல்லக்கூடிய ஆறுபடை வீடுகள் என்னுடைய இருப்பிடம்.
நாடு. சரிங்க.
அப்படியே இருந்தாலும் என்னுடைய தாய் தந்தை.
உங்களை ஈன்றெடுத்த தாய் தந்தை? யாரு?
கேட்டாயே ஒரு கேள்வி.
என்ன முருகா கேட்டுப்புட்டேன்?
நான் இப்படி ஏதோ நான் தப்பு தவறா பேசிவனா முருகா, இப்படி மன்னிச்சு விட்டு போயிட்டு பாத்தியா?
பாரு. ஆதலால் என்னுடைய தாய் தந்தை சிவன் என்னுடைய தந்தை.
யாருங்க? தாயார்?
என்னுடைய தாயார் பார்வதி.
பார்வதி.
இருவருக்கும்
சிவனுக்கும் பார்வதிக்கு எத்தனை பேருங்க?
நாங்கள் இரண்டு பேர் பிறந்தோம்.
ஆறு ஆறு?
என் அண்ணனுடைய பிறந்த முந்தி பிறந்த தொந்தி கணபதி. விநாயகர் என் அண்ணன்.
குட்டி குட்டி பாப்பு சாமி, நாங்க பழனிக்கு வந்திருக்கிறோம். முருகன் வந்திருக்கிறாரு. நாளைக்கு பொம்மை வாங்கிட்டு வந்து தரோம் கம்மி.
போயிட்டு வந்தாரு.
பழனியில் அத்தனை கிடைக்கும். ஒரு கட்டப்பை வந்து 40 ரூபா 50 ரூபா சொல்றாங்கடா.
உண்மை.
நம்ம கழுப்பு.
ஏய். அதனால் என் அண்ணன் பெயர் விநாயகர் கணபதி, என்னுடைய பெயர் முருகன். இருவர்கள் பிறந்தோம்.
அப்படி பிறந்தாலும் உங்களை கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
அப்படி பிறந்திருந்தாலும் ஆ, ஆயிடுச்சுப்பா. எமக்கு திருமணமாகி விட்டது.
ஆறு முருகா?
ஆறு முருகனா? ஆறு இல்லப்பா.
ஏழு முருகன் இல்லைங்க.
யாரு?
யாரு?
அப்படி திருத்தமா பேசணும். அதனால் எனக்கு ஒரு பொண்டாட்டி கிடையாது, ரெண்டு பொண்டாட்டி, இரண்டு மனைவிகள்.
அடடா. அப்பங்காரனுக்கும் ஒரு பொண்டாட்டி ஒரு கூத்தியா இவனுக்கும்.
உண்மை. எனக்கு இரண்டு மனைவி.
யாருங்க?
யார் யார்? தேவேந்திரனுக்கு இந்திராணிக்கு பிறந்த தெய்வ யானை என்னுடைய முதல் மனைவி.
இன்னொரு பொண்டாட்டி?
இன்னொரு மனைவி.
அது யாரு முருகா?
ஆசைக்கு நேசமுள்ள அன்புக்கு உரிமையான.
சரி முருகா. உங்க பேரு முருகன்.
என்னப்பா பண்ணலாம்?
உங்க பேரு முருகன் தானே? ஏப்பா, முருகன் சொல்லாத பின்ன என்னப்பா சொல்றது?
இரண்டாவது மனைவி.
சரி முருகா.
வள்ளி என்று சொல்லலாம்.
சரி முருகா.
தெய்வ யானை வள்ளியை நான் திருமணம் செய்துள்ளேன்.
நீங்க?
ஆமா. வெள்ளிங்கிரியிலிருந்து ஒரு கனிக்காக மனம் நொந்து பழனியில் குடிகொண்டிருக்கிறேன்.
நீங்க?
அப்படி நான் வாழ்ந்து வந்தாலும் இந்த அதனால் தேவர்களாவது மூவர்களாவது பத்தர்களாவது சித்தர்களாவது யாராவது இந்த பழனியை தேடி வந்தால் சொல்லுங்க. யாராவது என்னை தேடி வந்தால் போ. எந்த பத்தர்களாவது சித்தர்களாவது
வந்துட்டாங்கடா, வாங்கப்பா.